முந்திரி பழத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழம் நாலு பழம் அப்படி தான் சாப்பிட முடியும்.
அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
அதுக்கு மேலே சாப்பிட முடியுது.
ம்.
ஆனால் இதில் அளவுக்கு அதிகமான இதில் வைட்டமின் சி சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த கரகரப்பு இதில் இருக்குது அப்படின்றதாலே வந்து ஒரு மூணு பழம் நாலு பழத்துக்கு மேலே யாரும் சாப்பிட முடியாது சார். ஸோ இந்த முந்திரி பழத்தை சாப்பிட்றதால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
வேஸ்ட்டு தான், வேஸ்ட்டு கீழே போட்டுருவோம், திருவி கொட்டையை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ. ஆ.
இப்போ பழத்துக்கு வந்து நல்லா எங்களுக்கு மரியாதையாக நல்ல முறையில் பண்ருட்டி மூலிமா எங்களுக்கு தகவல் கிடச்சி வந்து எங்களை வந்து பராமரிக்கிறாங்க விவசாய முறையில்.
ம். சரிங்க.
ம்
எவ்வளோ வருஷமா இங்கே நீங்கள் விவசாயியாக இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு அதான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம் சார். ஆ முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு வருஷமா. முப்பத்தஞ்சு வருஷமா இதுதான் தொழில், வேறு எதுவுமே கிடையாது.
ஆமாம், வேறு எதுவும் இல்லை, நாங்கள் வந்து முந்திரி தான்.
ஓகே. ஆ, ஆக்சுவலாக இந்த ஸ்டேஜ் இப்போ இங்கே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம் ம் இந்த பழத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஜூஸ் போட்டு கொடுப்போம் மக்களுக்கு.
ஓகே, அது அப்போ இந்த பழத்தில் செய்கிற ஜூஸு.
ஆமாம், ம மக்களுக்கு இந்த பழத்தில் ஜூஸ் செய்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்.
இது வந்து பலானுடைய தன்மை இருக்குது இதில்.
சரி சரி. மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கிறது ஜூஸ் எல்லாமே நான் சொல்கிறேன், மார்க்கெட்டில் கிடைக்கிறதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஜூஸ்லாம் நம்ம வந்து இன்டேக் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுவும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. பட் இந்த மாதிரி நம்ம தயாரிப்பில் எடுக்கும்போது நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், சரிங்களா? அதுதான் விஷயம் இதில். ஓகேங்களா? Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பண்ருட்டி தான் வந்திருக்கோம். இருங்க இருங்க, பண்ருட்டின்னதுமே முந்திரி தானே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். பட் இது ஒரு புதுமையான ஒரு வீடியோ, ஓகேங்களா? என்னன்னு கேட்டால் ஆக்சுவலாக இதுதான் வந்து முந்திரி பூவிலிருந்து பழாயி இது வந்து முந்திரி கொட்டை, ஓகேங்களா? இந்த பழம் இந்த பழம் கிட்டத்தட்ட இந்த பழத்தை பற்றி பார்க்க தான் இந்த வீடியோ நம்ம வந்திருக்கோம். பழத்தில் என்னப்பா இருக்குது, இது ஒரு தோர் படிக்குமே, தூக்கி வீசிடுவாங்களே, ஆடு மாடெல்லாம் சாப்பிடுமே, இல்லை உறவுக்கு போகுமே அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். பட் புதுமையான வீடியோன்னு சொல்லிட்டேன். இந்த பழத்தில் கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு ஆரஞ்சு எடுக்கிறோம் அப்படின்னா வைட்டமின் சி இருக்கும் இல்லையா, வைட்டமின் சிக்காக நம்ம ஆரஞ்சு எடுப்போம். அந்த வைட்டமின் சி அஞ்சு மடங்கு இந்த பழத்தில் இருக்குது, ஓகேங்களா? அதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இன்னும் நிறைய பல நிறைய பல பல விஷயங்கள் இது மூலிமா இருக்குது. நம்ம பிரதர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அதாவது புதுமையாக இதை எடுத்து பண்ணியிருக்காரு. அதாவது முந்திரி பழத்தில் ஜூஸ் பண்ணிகிட்ருக்காரு, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அந்த ஜூஸ் ஆகட்டும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ஒரு மாறுபட்ட வீடியோன்னு சொல்லிட்டேன். நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவே நம்ம எடுக்கிறோம், ஓகேங்களா? இல்லாமல் முந்திரி பழ ஜூஸ்ன்றது யார் யாருக்கெல்லாம் உதவும், என்னென்ன யூஸ் ஆகுது, அது போக பார்த்தீங்கன்னா இதை நம்ம எடுத்து பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், டீலர்ஷிப் எப்படி தராங்க, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த காலத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒரு புதுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்ட்ராட்டஜி கிராஃப் வந்து ரைஸ் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அந்த புதுமை இந்த வீடியோவில் இருக்கும். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் பிரதர்.
ஸோ நிறையா நாளிதழ்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார் பிரதர். பெரிய விஷயம்னு சொல்ல சொல்லலாம். ஹேண்ட்ஸ் ஆஃப் பிரதர், ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
Thank you.
ஏன்னா ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை எடுத்து சக்ஸஸ் பண்ணிக்கிறீங்க, இது வேற லெவல் இல்லைங்களா? அது இல்லாமல் புதுமைன்றது என்னென்னா, அந்த முந்திரி பழம் வேஸ்ட் ஆகிற முந்திரி பழத்தில் இவ்வளோ எனர்ஜி இருக்கா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்றதை நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்களா? ஆக்சுவலாக நம்ம இடம் எங்கே இருக்குது பிரதர்?
ஆக்சுவலாக கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி, பண்ருட்டியில் கீழ்மாம்பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது.
ம் சரிங்க,
அந்த கீழ்மாம்பட்டு கிராமத்தில் இருக்குது சார்.
ஓகே. இப்போ இதனுடைய ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
சூப்பர். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அந்த டைமில் மிஸ்டர் சுரேஷ் சம்பந்தம், கனவு தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் சுரேஷ் சம்பந்தம் சார் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவில் இருக்க எல்லா மாவட்டத்துக்கும் வளமும் வாய்ப்பும் அப்படின்ற ஒரு தொடர் வந்து ஜூனியர் விகடனில் எழுதிட்டு இருந்தார்.
சரிங்க.
ஸோ அந்த ஜூனியர் விகடன் அந்த டைமில் வாங்கி படிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ அந்த ஜூனியர் விகடன் புக்கில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் முந்திரி பழத்திலிருந்து ஃபெனி அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் பண்ணால் ஆண்டுக்கு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா ஆண்டு வருமானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டு வருமானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு ஜூனியர் விகடனில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார்.
அடேங்கப்பா. ம் ம் இதுதான் அந்த ஆர்டிகல்.
ஸோ இதுதான் இதுதான் அந்த junior Vikatan article.
article. ஆ okay.
So இந்த ஆர்டிக்கல் பார்த்து பார்த்து படித்த உடனே ஆக்சுவலாக இது ஒரு ஆஃப் பேஜ் தான். இது ஒரு ஒரு ஆஃப் பேஜில் வந்து பண்ருட்டியில் முந்திரி பழத்திலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா பண்ண முடியுமா அப்படின்ற அந்த இது வந்து எனக்கு ஒரு பெரிய மைண்ட் ப்ளோவிங், ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் முந்திரி பழத்தை கீழே தான் போட்டுட்டு இருக்காங்க முந்திரி விவசாயிகள்.
ஆமாம், ஆஸ் யூஸ்வல் எல்லாத்துக்கும் தெரியுமே, அந்த முந்திரின்றது யூஸ் ஆகும், பழன்றது எதுக்கு யூஸ் ஆகும், அதனால் கீழே போட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ இதுதான்.
ஆக்சுவலாக அந்த முந்திரி பழம் இதுதான் ஆக்சுவலாக முந்திரி பழம்.
ஆ
இதில் வந்து மக்கள் முந்திரி விவசாயிகள் இந்த கொட்டையை மட்டும்தான் எடுத்து இது வந்து ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியாக வந்து மார்க்கெட்டில் இருக்குது சார்.
கரெக்டு.
அது முந்திரி பயிருன்னு சொல்லுவாங்க. இந்த ஷெல், இந்த கொட்டையை எடுத்துட்டு இந்த கொட்டையை எடுத்துட்டு இது உள்ள பயிர் இருக்கும்.
ஆமாங்க, அதுதான் முந்திரி.
ஸோ அதுதான் வந்து மார்க்கெட்டில் நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். வீட்டு உபயோகங்களுக்கு, உணவு பண்டங்களுக்கு வந்து அந்த முந்திரி பயிர் தான் பயன்படுது. ஸோ இந்த கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பயிர் தான் பயன்படுத்துவாங்க.
ம் ம்
இதுதான் கமர்ஷியல் கமாடிட்டி. விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த பழத்தை கீழே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இதில் வந்து ஆரஞ்சு பழத்தை விட அஞ்சு மடங்கு வைட்டமின் சி சத்து இருக்குது.
அடேங்கப்பா. ஆ
இந்த முந்திரி பழத்தில் ஆரஞ்சு பழத்தை விட ஐந்து மடங்கு வைட்டமின் சி சத்து இருக்குது. பட் இந்த ஜூனியர் விகடன் ஆர்டிக்கிளை படிக்கும்போது சாரி ஃபெனி ஃபெனி பண்ணால் அங்கே வந்து ஒரு பொருளாதார புரட்சி உண்டாக்க முடியும், ஒரு வேலைவாய்ப்பு உண்டாக்க முடியும், ஒரு பிராண்டை உண்டாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாருடைய நோக்கம். அதனால் வந்து அந்த ஜூனியர் விகடன் ஆர்டிக்கலில் அது சார் எழுதியிருந்தார். ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட்டஸ் வந்து ஆல்கஹால் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றதால ஸோ நான் வந்து மாற்றி யோசித்து அந்த முந்திரி பழத்திலேருந்து ஜூஸ், ஆமாம் இதுதான் கேஷ் விட்டா அப்படின்ற பிராண்ட் நேமில் இதை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
இதுதான் அது. ஓகே. ம் ம் ம்
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பழத்தில் என்ன வைட்டமின் சி சத்து இருக்கோ அந்த சத்தை வந்து இந்த ஜூஸ்லேயே நம்ம வந்து கொண்டு வரோம்.
Okay okay.
So இதில் வந்து ஆரஞ்சு பழத்தை விட ஐந்து மடங்கு வைட்டமின் சி சத்து வந்து இந்த முந்திரி பழம் ஜூஸ் கேஷ் விட்டாவிலும் இருக்குது சார்.
இருக்கு. ஆ ஆ ஆ
ஸோ இந்த ஐடியா எனக்கு எப்படி வந்துச்சுன்னா அந்த ஜூனியர் விகடன் ஆர்டிக்கலை படித்த பிறகு எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு சார்.
ஓகே.
ஸோ இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா இந்த ப்ராடக்ட்டில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் ஆட் பண்ணலை சார். ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல், வாட்டர் ஆட் பண்ணாமல், சுகர் ஆட் பண்ணாமல், ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஃப்ரூட்டு ஜூஸ் கண்டென்ட் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ரூட் ஜூஸ் கண்டென்ட் வந்து இதில் இருக்குது சார்.
ஃபுல் கண்டென்ட் அப்படியே கண்டென்ட்டு. நார்மலாக நம்ம முந்திரி பழத்தை பிச்சு சாப்பிட்டாவே நம்ம வாய் ஃபுல்லாக ஜூஸாகவே இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஆனால் இன்னொரு விஷயம் பிரதர், இப்போது நம்ம ஒரு முந்திரி பழம் சாப்பிட்றோம், ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கே அது சாப்பிட தோணாது.
ம் ஆமாம்
ஏன்னா ஒரு மாதிரி நாக்கு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இதாயிரும்.
ஆமாம் சூப்பர்.
பட் ஜூஸில் எப்படி?
ஆக்சுவலாக முந்திரி பழம் வந்து அதிகமாக கமர்ஷியலாக பண்ணு சென்னையிலையோ கோயம்புத்தூர்லேயோ மதுரையிலையோ ஈரோடோ சேலமோ எங்கேயுமே வந்து மார்க்கெட்டில் முந்திரி பழம் கிடைக்காததுக்கான காரணம் ரெண்டு காரணம். ஒன்று வந்து இது வந்து ஷார்ட் ஷெல்ஃப் லைஃப், அதை உடனடியாக இது கெட்டு போயிடும், அந்த பழம் வந்து உடனடியாக கெட்டு போயிடும். ஏன் அப்படின்னா அதில் வந்து ஈரப்பதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதால அந்த பழம் உடனடியாக கெட்டு போயிடும். ரெண்டாவது வந்து அதில் வந்து தொண்டை கரகரப்பு இருக்கும் சார். இப்போ இந்த முந்திரி பழத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழம் நாலு பழம் அப்படி தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ம்
ஆனால் இதில் அளவுக்கு அதிகமான இதில் வைட்டமின் சி சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த கரகரப்பு இதில் இருக்குது அப்படின்றதாலே வந்து ஒரு மூணு பழம் நாலு பழத்துக்கு மேலே யாரும் சாப்பிட முடியாது சார். ஸோ இந்த முந்திரி பழத்தை சாப்பிட்றதால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ம் ம்
ஸோ வந்து ப்ளஸ்ஸு ஸ்கின் க்ளோவிங், அது தேகம் வந்து பளபளன்னு இருக்கும்.
Okay okay.
So இந்த மாதிரி இன்னும் நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த முந்திரி பழம் ஜூஸில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரூட் கண்டென்ட் ஜூஸாக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் சார்.
கொடுக்குறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து புதுமைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் விஷயம். ஓகேங்களா? இந்த முந்திரி பழத்தில் எடுக்கப்பட்ட ஜூஸ், இதில் வந்து அதாவது விட்டமின் சின்றது நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரஞ்சிலிருந்து ஒரு அஞ்சு மடங்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்கிறாரு. இது எப்படி பிரதர் இது மெடிக்கல் ப்ரூஃபாக மாறும்?
இது வந்து நம்ம அதுக்கான லேப் டெஸ்ட்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே ஓகே,
என்ஏபிஎல் லேபில் ஃபுட் டெஸ்டிங் லேபார்ட்டரியில் நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதை சொல்கிறோம் சார்.
பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
ஓகே. ஆக்சுவலாக இது எப்படி எடுத்துக்கணும்? இது வந்து ஒரு மருந்தாக எடுத்துக்கணுமா இல்லை ஆஸ் யூஸ்வல் ஜூஸாகவே குடிக்கலாமா?
ம் இல்லை, ஆக்சுவலாக இது மருந்து கிடையாது. இது இது வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் தான்.
ம்
ஸோ ஆஸ் யூஷுவல் ஜூஸ் நம்ம எப்படி மாதுளம் ஜூஸ், வாழை ஜூஸ், மேங்கோ ஜூஸ், இப்படி ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி இது ஆஸ் யூஷுவல் ஜூஸ் மாதிரி இதை நம்ம வந்து கன்சியூம் பண்ணலாம் சார்.
பட் மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கிறது ஜூஸ் எல்லாமே நான் சொல்கிறேன், மார்க்கெட்டில் கிடைக்கிறதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஜூஸ்லாம் நம்ம வந்து இன்டேக் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுவும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. பட் இந்த மாதிரி நம்ம தயாரிப்பில் எடுக்கும்போது நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், சரிங்களா? அதுதான் விஷயம் இதில். ஓகேங்களா? இருக்கிற கண்டென்ட் இதில் இருக்கிற என்ன கண்டென்ட் இருக்கோ அதை அப்படியே ஆஸ் யூஸ்வல் வாட்டர் கூட ஆட் பண்ணாமல் இதில் பண்ணியிருக்காரு பிரதர். ஓகேங்களா? ஸோ இது எப்படி பிரதர் மார்க்கெட்டில் நம்ம கொண்டு போகிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது எப்படி இதெல்லாம்?
சூப்பர். ஆக்சுவலாக வந்து நம்ம டூ இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம் சார். நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்து வெளிநாடுகள்ல இருந்தும் மொரிஷியஸ், துபாய், யூஎஸ்ஏ அங்கே வாழுற நம்ம வெளிநாட்டு தமிழர்கள், அதாவது நம்ம தமிழர்கள் வெளிநாட்டில் வாழுறவங்களுக்கு இதை பல்காக கேட்குறாங்க.
ஓகே
ஸோ அது இல்லாமல் வந்து நம்ம தமிழ்நாடு அளவுலேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது சார்.
ஓகே ஓகே
ஏன் அதுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற பிராண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இதில் நிறையா you uniqueness, நிறைய தனித்தன்மைகள் இருக்குது. ஏன்னா இதில் வாட்டர் ஆட் பண்ணலை, சுகர் ஆட் பண்ணலை, ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலை, இது எதுவும் ஆட் பண்ணாமல் ஒரு ஜூஸ் பண்ண முடியுமா அப்படின்றது அதுதான் இதோடைய நம்ம தனித்தன்மை.
ம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஆமாம், பண்ணியாச்சு
ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இன்னொரு விஷயம், இது ஒன்று வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு, கேஷ்யூ மில்லட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் ப்ரோட்டீன் எவ்வளவோ இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கேஷ்யூவில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்ட்டு. ஸோ இது எப்படி இது உருவாகின கதை?
Sir. Super. ஆக்சுவலாக முந்திரி பழம் அப்படின்றது சார், முந்திரி பழம்ன்றது ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் தான் சார் சீசன். பட் நீங்கள் வந்து இருக்கிறது வந்து சரியான நேரத்தில் நீங்கள் பண்ருட்டிக்கு, ஆமாம், சரியான நேரத்தில் பண்ருட்டிக்கு நீங்கள் வந்துருக்கீங்க.
Starting. ம்
ஸோ வந்து இது வந்து ரெண்டரை மாதம் தான் நமக்கு பழம் கிடைக்கிது. ஸோ பழம் கிடைக்கும்போது நமக்கு ஜூஸ் பண்ணலாம். ஸோ மீதி பத்து மாதத்துக்கு என்ன பண்ணலான்னு ஒரு யோசனை வரும்போது அங்கே ஒரு கேப் இருந்தது எனக்கு.
என்ன பண்ணணும்? ஓகே ஓகே
ஸோ அந்த கேப்பை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னும் போது முந்திரியை அளப்பரிய அளவில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் வந்து நம்ம இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் பண்ருட்டியில்.
ஓகே டேங்கப்பா,
ஐம்பது ஆயிரம் மெட்ரிக் டன். அந்த ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன்னும் பண்ருட்டியில் ஒன்றும் ப்ராடக்டாக அது மாறல. அது வந்து ஒரு நான் சொல்கிறேன், அது வந்து ஒரு அவலமான நிலையாக தான் நான் பார்க்குறேன். பண்ருட்டியில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் பண்ணுறோன்றது பெருமை இல்லை. நான் சொல்கிறேன் சிவா, பண்ருட்டியில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் முந்திரி பயிர் உற்பத்தி பண்ணுறோன்றது பெருமை கிடையாது. அது என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சிறுமை தான். அதை என்ன பண்ணுறோம் நம்ம?
கரெக்ட்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெள்ளையர்கள் வந்து நம்மளை இப்போ இந்தியாவை அடிமைப்படுத்தி இங்கே இருக்க மூலப்பொருட்கள், அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, இந்த மாதிரி வாசனை திரவி வாசனை பொருட்களை வந்து இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டு அவங்க நாட்டில் அதை ப்ராசஸ் பண்ணாங்க.
வாசனை திரவியங்கள், மூலப்பொருட்கள் எல்லாமே வந்து ம் ம்
பட் இன்னமும் அதே நிலையை நம்ம இந்தியாவில் நீடி நீடிச்சிட்டு இருக்கிறதால தான் விவசாயிகள் எப்பவும் விவசாயிகளாக இருக்காங்க.
மிகப்பெரிய பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே நம்ம வந்து ரா மெட்டீரியல் ப்ரொவைடராக தான் இன்னமும் நம்ம இருக்கோம். மூலப்பொருள் மூலப்பொருளாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மூலப்பொருள் தான் நம்ம கொடுத்துட்டு நம்ம கொடுக்கல, அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க, அடிமை பண்ணி.
இப்போ நம்மளாம் கொடுக்குறோம், அதான் விஷயம்.
இப்போ நம்மளா கொடுக்குறோம்.
ஆ ம்
அதுதான் வித்தியாசம், ஒன்றும் மாற்றம் நடக்கலை. ஸோ இப்போ வந்து உலகமா உலகமயமாதல் ஆ நடந்துச்சு அப்படின்னும் போது அங் அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. இப்போ நம்ம பொருளை அங்கே கொடுக்குறோம், எந்த மாற்றமும் நடக்கலை.
ரைட்.
இது வந்து ஒரு சிறுமையாக தான் நான் பார்க்குறேன்.
அதுலேருந்து ஒரு ப்ராடக்டாக நம்ம உருவாக்கலை, நம்ம ஊர் தயாரிப்பாக உருவாகலை.
சூப்பர். ஆமாம்.
கரெக்ட்.
ஸோ இதுதான் வந்து மிஸ்டர் சுரேஷ் சம்பந்தம் சார் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் சென்னை மட்டும் வளருது, ஏன் எல்லா படித்த இளைஞர்களும் அங்கே போகிறாங்க, ஏன் கோயம்புத்தூர் மட்டும் வளருது, ஏன் படித்த இளைஞர்கள் அங்கே போகிறாங்க, ஏன் இந்த மாதிரி மதுரை இந்த மாதிரி ஒரு சில சில நகரங்கள் மட்டும்தான் டயர் ஒன் சிட்டி மட்டும்தான் வளருது, படித்த இளைஞர்கள் எல்லாமே அங்கே போகிறீங்களே, நீங்கள் அங்கே போகிறத நான் வேறு டைரெக்ஷனை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊரில் என்ன வளங்கள் இருக்கோ அந்த வளங்களை வந்து நீங்கள் வந்து உலகத்தரத்தில் நீங்கள் உருவாக்குனீங்க, ஒரு பிராண்டாக உருவாக்குனீங்க அப்படின்னா அங்கே இருக்க விவசாயிகளுக்கோ படித்த இளைஞர்களுக்கோ படித்த பெண்களுக்கோ அங்கே வந்து ஒரு பொருளாதார மாற்றம் உண்டாகும்.
ம்
ஸோ வந்து அங்கே வந்து அந்த மாவட்டம் வளரும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய நோக்கத்தில் சுரேஷ் சம்பந்தம் சார் வந்து இந்த கனவு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. ஸோ அப்படி எழுதும்போது எனக்கு வந்து முந்திரி பழம் ஜூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஐடியாவும் கிடைச்சிது. ப்ளஸ் வந்து முந்திரியிலேருந்து வேறு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இந்த கேஷ்யூ மில்லட் எனர்ஜி பார்ன்னு சொல்லிட்டு இதில் வந்து புரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க சார்.
ம் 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 ஓகே
ஸோ புரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை வந்து அத்லெட்ஸு, ஸ்போர்ட்ஸ் பீப்புளு,
ஓகே
உடல் ஆரோக்கியம் சார்ந்து யாரெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உடல் நலம் சார்ந்து ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிற அனைவரும் வந்து இந்த புரோட்டீன் எனர்ஜி பாரை வந்து பயன்படுத்தலாம் சார்.
ஓகே, சூப்பருங்க.
ஆமாம் சார்.
பட் எல்லாமே நம்ம ஹெல்த்தி சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இல்லைங்களா?
சூப்பர்.
ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயந்தான்.
ஆமாம் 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 ஆமாம். ஸோ இது ஆமாம் சார்.
நல்ல ஒரு ஒரு இது பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா poor man crop rich man ஃபுட்டுன்னு ஒரு வாசகம் ஒன்று இருக்குது சார். அதாவது விவசாயிகள்னால ஏழைன்னு ஒரு அடையாளம் இருக்குது இந்தியாவில். அந்த விவசாயிகள் செய்கிற ஒரு பொருள் இது, விவசாயம் பண்ணுற ஒரு பொருள் இது வந்து புவர் மேன் கிராப்பு. இதை பயன்படுத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிச் பீப்புள் தான் சார் பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா முந்திரி ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிது. ஒரு கிலோ முந்திரி பயிர் எட்நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கிது.
ம்
ஸோ அது எல்லாராலையும் வாங்க முடியாது. ஸோ ரிச் பீப்புள் ஓரளவுக்கு வந்து middle class and high class people தான் வந்து அதை வாங்கி பயன்படுத்த முடியும். ஸோ வந்து இதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சில நல்ல விஷயங்கள், ப்ரோட்டீன்ஸு, இதில் விட்டமின் சி இருக்குது அப்படின்றதால இதை வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ப்ராடக்டாக நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, சூப்பர். அப்போ ரெண்டு விதமான ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம்.
ரெண்டு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் இப்போதைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போது உங்கள் ப்ராடக்டை நான் வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்.
ம் ஓகே.
அப்படி பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் எனக்கு ப்ராஃபிட் நிற்கும்?
ம் ஓகே. இப்போ கேஷ்விட்டா கேஷ்யூ ஃப்ரூட் ஜூஸை பொறுத்த வரைக்கும் சார் இது தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மார்ஜின் கொடுக்குறோம் சார்.
ம் ஓகே ஓகே.
ஆமாம்.
ஸோ அப்புறம் இதுங்க Millets same.
இது சேம். ஆமாம், இது cashew Millet energy bar, இதுவும் thirty percent sir.
Okay okay okay.
ஆமாம்.
So இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், என்ன தொழில் பண்ணாலுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா?
ம் Okay okay.
So நான் இந்த இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னா எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், இல்லை எந்த மாதிரி ஏரியா, எந்த மாதிரி செட் ஆஃப் பீப்புள்கிட்ட நான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்?
ம் ம் சூப்பர். ஆக்சுவலாக இது வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்ற முதல்ல ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா போதும்.
ம் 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 ம்
ஆர்வம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்.
ஆர்வம் இருக்கணும்.
இருக்கணும்.
ம்
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிஷியலாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இரு இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸ் வந்து வெரி ஸ்மால் லெவலில் வந்து படித்த இளைஞர்களோ இல்லை பிஸ்னஸ் செய்யணுன்ற ஆர்வம் உள்ளவங்களோ பண்ணலாம்.
பார்ட் டைம் பண்ணுறவங்களும் பண்ணலாமே. ஆ
ஆமாம். பட் கிராஜுவலாக அது இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி அதை ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஒரு பிஸ்னஸாக இதை கொண்டு போகலாம் சார்.
ஓகே. இப்போ இது மார்க்கெட்டில் உள்ள ப்ராடக்டை பீட் பண்ணுன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக பீட் பண்ணுமா?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணும். ஏன்னா இதில் வந்து யூஎஸ்பி நல்லா இருக்குது. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜூஸ் அப்படின்னும் போது இதை ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் பீட் பண்ணோம். அதே மாதிரி இதுவும் வந்து இப்போ cashew millet energy bar. So energy பார்ன்றது ரொம்ப அதிகமாக மார்க்கெட்டில் இல்லை. ஆனால் இது ஆரோக்கியமான இன்க்ரீடியன்ஸை நம்ம இதில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது ஸோ இதை வாங்குகிற ஒரு குரூப், ஒரு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க சார். ஸோ அவங்கள ரீச் பண்ணால் இது வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்.
கரெக்ட். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கே கேதர் பண்ணது ஐயாட்ட பேசணும் இல்லைங்களா, அவரே சொன்னார், நாங்களாம் அந்த காலத்தில் வந்து சாப்பாடு இல்லாமல் முந்திரி பொறுக்க போகும்போது இந்த முந்திரி பழத்தை நாலு வாயில் போட்டு தான் நான் போவோம், அவ்வளோ எனர்ஜியாக இருக்குன்னு சொல்லுவார். ஸோ அதை ஜூஸ் வடிவில் வெளியே வந்திருக்கு இன்றைக்கி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே. இதை நம்ம வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ். என்ன காரணம்னா, ஒரு புதுமையான ஒரு விஷயம், நம்ம நாட்டு தயாரிப்பு, அது போக வந்து மார்க்கெட்டிங்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்தாங்கன்னா இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் பார்ப்போம், கண்டிப்பாக நம்ம அதை எடுத்து கன்சியூம் பண்ணுவோம் இல்லைங்களா? டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா கன்சியூம் பண்ணுவோம். நல்ல பொருளை கன்சியூம் பண்ணாட்டி என்ன இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பாக அதாவது உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலுமே பிரதர் பிரதர் நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் வரலாம் பிரதர், நம்ம நேரில் வந்து என்ன ஏதுன்னு தெளிவுபடுத்திக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக வரலாம் சார், வரலாம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக நேரில் வரலாம். நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய கான்டாக்ட் மூலமாக என்னை அப்ரோச் பண்ணலாம்.
ஓகே. எங்களுக்கு பேக் சப்போர்ட்னு என்ன பண்ணி தருவீங்க நாங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது?
ஸோ பேக் சப்போர்ட் அப்படின்னும் போது மார்க்கெட்டிங்க்கு உண்டான சப்போர்ட்ஸ், கைடன்ஸு.
ம்
ஒரு வெறும் ஐடியா மட்டும்தான் இருக்குது, ஆனால் ஒரு பிஸ்னஸ் கம்பெனி எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான யோசனைகளில் உள்ளவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணால் இது பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் கைடன்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் சார்.
இதுதான் விஷயம் இல்லைங்களா?
ஆமாம். ம்
ஸோ உங்களை மீட் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
ரொம்ப thank you
நே மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
thank you thank you.